ஒரு பிரஸ் மீட்ல காமராஜர் இறந்ததுக்கு அண்ணாதுரை அழுந்ததா சீமான் சொல்லியிருப்பாரு. வாங்க இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மைன்றதை தெரிஞ்சுக்கலாம். பிபிசி தமிழ்ல இது சம்பந்தமா செய்தி வெளியிட்டிருக்காங்க. அந்த செய்தியில பாத்தீங்கன்னா 1975 அக்டோபர் 2ஆம் தேதி அப்போ காமராஜர் காலமானார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. பிரிட்டானிகா வெப்சைட்ல கூட காமராஜர் 1975 அக்டோபர் 2ஆம் தேதி அப்போ உயிரிழந்ததா குறிப்பிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம CN Annadurai இறந்த தேதியை பத்தி நம்ம வெப்சைட்ல தேடி பார்க்கும்போது தி ஹிந்து செய்தியில பாத்தீங்கன்னா அண்ணாதுரை ஏன் மெரினாவில் அடக்கம் செய்யப்பட்டார் அப்படின்ற தலைப்புல செய்தி வெளியாயிருந்திருக்கு. 1969 பிப்ரவரி 3ஆம் தேதி அப்போ முதல்வர் பதவியில இருக்கும் போதே இறந்ததா அதுல குறிப்பிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம டிஎம்கேயோட அபிஷியல் பேஜஸ்லயுமே அண்ணாதுரை பிப்ரவரி 3 1969 இறந்ததா தான் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயிலாம் வச்சு நம்ம பார்க்கும்போது காமராஜர் இறந்து போறதுக்கு 6 வருஷத்துக்கு முன்னாடியே அண்ணாதுரை இறந்துட்டாரு அப்படின்றது தெளிவா தெரிய வருது. நீங்க உண்மை தெரிஞ்சுக்க யூட்டனை சப்போர்ட் பண்ணுங்க.